நள்ளிரவில் gayathiri பார்த்த செயல். ஒரு முறைக்கு ஐயாயிரம் வெறிகொண்டு பிடித்த போலீசார், எல்லாமே டபுள். இளைஞர்கள் செல்போனிற்கு பெண்களின் புகைப்படத்தை அனுப்பி அதனை வித்தியாசமான முறையில் பேசி பணத்தை கறந்த gayathiriயை மடக்கி பிடித்திருக்கிறது காவல்துறை. இதில் பல அதிர்ச்சி சம்பவங்கள் வெளிவந்து இருக்கின்றன. தஞ்சாவூரை சேர்ந்த இளைஞர் ஒருவர் Pudhucherry தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த பதிமூணாம் தேதி உல்லாசமாக இருக்க பெண் வேண்டும் என்று வாட்ஸ்அப்பில் வந்த தகவலை அடுத்து அதில் வந்த செல்போன் நம்பரை தொடர்பு கொண்டு பேசிய போது மறுமுனையில் ஒரு பெண் பேசியிருக்கிறார். இளைஞனிடம் பெண்கள் சம்பந்தமாக எவ்வளவு பணம் எப்போது அனுப்புவீர்கள் போன்றவற்றை பேசியவுடன் பெண்களுடைய புகைப்படத்தை அனுப்பி சொல்லியிருக்கிறார். மேற்படி பெண்ணும் ஐந்துக்கும் மேற்பட்ட இளம் பெண்களுடைய புகைப்படத்தை அனுப்பி இதில் உங்களுக்கு யார் வேண்டும் என்று கேட்டபொழுது ஒரு பெண்ணின் புகைப்படத்தை தேர்வு செய்து அனுப்பி இந்த பெண்தான் வேண்டுமென்று அந்த வாலிபர் கேட்டவுடன் இந்த பெண் வேண்டுமென்றால் ஒரு இரவிற்கு பத்தாயிரம் ரூபாய் என்று கூறியிருக்கிறார். இருந்தாலும் அட்வான்ஸாக ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் போட்டால்தான் உங்களுக்கு அந்த பெண் அனுப்பி வைக்கிறோம் என்று கூறிவிட்டு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை ஜிபே மூலமாக அந்த நபர் அந்த பெண்ணிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். முத்தையால்பேட்டையில் ஒரு இடத்தை சொல்லி அங்கே காத்திருக்கும்படி சொல்லி ஐந்து மணி நேரம் அதற்கு மேலாகியும் யாரும் வராததால் தாம் ஏமாற்றப்பட்டதாக தெரிந்து இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அது சம்பந்தமாக இணைய இணைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு அந்த பெண்ணின் வங்கி கணக்கு மற்றும் அவர் தொடர்பு கொண்ட எண் ஆகியவற்றை வைத்து மேற்கொண்ட நபர் யார் என்பதை கண்டுபிடித்த போது கடலூரை சார்ந்த முப்பத்தைந்து வயது gayathiri என்று தெரிய வந்தது. மேற்படி நபரை இணைய வழி போலீசார் கைது செய்து தலைமை குற்றவியல் நீதிபதி திரு பாலமுருகன் முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இளம் பெண்களுடைய படங்கள் சம்பந்தமாக gayathiriயிடம் விசாரணை செய்த போது சமூக வலைதளங்களான இன்ஸ்டாகிராமில் இருந்து அனைத்து புகைப்படத்தையும் எடுத்ததாக அவர் தெரிவித்தார். எப்போதெல்லாம் புகைப்படங்கள் வேண்டுமோ அப்போதெல்லாம் சமூக வலைதளங்களில் இருந்து பெண்களுடைய புகைப்படத்தை எடுத்து அனுப்புவேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் அனுப்பிய புகைப்படங்கள் அனைத்துமே Pudhucherryயை சேர்ந்த பெண்களுடையது என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சமூக வலைதளங்களில் புகைப்படங்களை பதிவிடுதல் இது போன்ற தவறுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது என்பதை இளம் பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மேற்கண்ட gayathiriயின் எஸ்பிஐ வங்கி கணக்கில் மட்டும் கடந்த ஆறு மாதங்களில் நாலு லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் வந்திருப்பது இணையவழி போலீசால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஐந்தாயிரம் இரண்டாயிரம் என அவருடைய வங்கி கணக்கிற்கு ஜிபேவில் பணம் அனுப்பி இருப்பது விசாரணையில் தெரிய வருகிறது. வங்கி கணக்கில் பெண் வேண்டுமென ஏமாந்து பணம் போட்டவர்களின் விவரங்களை கண்டுபிடித்து இணையவழி போலீஸ் நடவடிக்கை எடுக்க முயற்சி எடுத்து வருகின்றோம். மேலும் இது போன்ற யாராவது ஏமாந்திருந்தால் இணையவழி காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இணைய வழியில் வருகின்ற விளம்பரங்கள் குறைந்த விலையில் பொருட்களை தருகிறோம், வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், முதலீடு செய்தால் அதிக லாபம் தருகிறோம், ஆட்டோமேட்டிக் ஷேர் மார்க்கெட், உங்களுடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்டுள்ளது, மும்பை சைபர் கிரைமில் இருந்து பேசுகிறோம், உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்துள்ளோம் போன்ற எதையுமே நம்பி பணத்தை செலுத்தி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம். பெண்கள் சமூக வலைதளங்களில் தங்களுடைய புகைப்படங்களை பதிவிடும் பொழுது எச்சரிக்கையோடு இருக்கும்படி Pudhucherry இணைய வழி போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றனர்.